கம்மாய் மாடு ஒன்று விளாண்டோம். அது ஒன்று கோச உரிச்சி மாடு ஒன்று, அது நல்லா டஃப்பாக விளாண்டோம்.
ஆ
பசங்களுமே எல்லா பசங்களுமே காளி
எல்லாருமே எல்லாம் பண்ணாங்க.
ஆ
ப- தம்பி இருக்கேன் தும்மல் கட்டுறது, நீ தான் இவன் தான் தும்மல் கட்டுவான், அவன் தான் வால் பிடிப்பான் அப்படிலாம் கிடையாது.
ஆ
எல்லா வடத்தையும் எல்லா பேரும் எல்லாரும் ஒன்று ஏதாவது ஒன்று செய்வாங்க.
நாங்கள் ஒரு ஊர்ல வந்து விளையாட்டு போயிட்டோம்னா எங்களுக்கு வந்து அந்த ஊர் வந்து ஒரு வாரம் பேசணும். எங்கள் விளையாட்டை வெற்றி தோல்விக்கு விளையாட மாட்டோம். ஆனால்
அந்த மாதிரி தான் எங்களை வெளியே தெரிய வச்சுச்சு.
நம்ம முதல்ல வந்து முதல்ல விளாட்றோம்
நாங்கள் தோல்விப்பட்ட இடம்னா அந்த வாரம் தான் முதல் தோல்வி.
இந்த மாடு
எனக்கும் சரி டீமுக்கும் முதல் தோல்வி அந்த வாரம். அந்த வாரம் விளையாடுறதுக்கு அப்புறமே அப்பு ஃபேன்ஸ் கிளப் விட்டு ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிச்சு.
வடத்தை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஒரு மாடு தான் இருக்கும்.
ஆ
ஒரு மாடு பிடிச்சாலும் இந்த டீம் பிடிச்சாங்க அப்படின்னு உடனே ரீச் ஆயிரும்.
இருக்க வரையும் அருணை பேர் தான் விளாடுவோம். நாங்கள் அருணை கூட இருப்போம். பணம் இருக்குது, இன்றைக்கி ஒரு நாளைக்கு போவோம். பாசம் வந்து பாசம் தான் எங்களுக்கு.
அவரை மாதிரி
அவரை மாதிரி அன்பு காட்ட ஆளே இல்லை.
வணக்கண்ணே. இது நம்ம அப்பு ஃபேன்ஸ் கிளப் இந்த டீம் எப்படி உருவாச்சு, என்ன காரணம் எப்படின்னு?
டீம் வந்து மாமா மாடு நம்ம பின்னாடி நிற்கிற மாடு அப்பு மாடு தாங்க நம்மளுக்கு.
சரி.
மாடை வச்சு மாடு விளாண்டுக்கிருந்துச்சு மாமா. முதல் விளாண்டுக்கு இருக்கும்போது நம்ம பசங்க பூரா சேர்ந்து வந்து மொதல் பிரிச்சு பிரிச்சு விளாண்டாங்க.
ம்
பசங்க பூரா ஒத்த வீட்டிலேருந்து போய் பசங்க பூரா பிரிஞ்சு வேறு ஊருக்கு விளாண்டாங்க.
ஒத்த வீடு எப்படி வந்து இந்த கிராமம்.
ஒத்த வீடுன்றது இதுதான் கிராமம், கருப்பரணி பக்கத்தில் இருக்குது.
சரி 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 சரி.
எல்லாம் பிரிஞ்சு பிரிச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ அண்ணன் கூப்பிட்டு நம்ம எதுக்கு அ- அடுத்த ஊருக்கு போய் விளாடணும், நம்ம ஊருக்கு விளாடுவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து பசங்க பூரா ஒன்று சேர்ந்து அ- அருண் அண்ணன் நம்ம ஒத்த வீடு பாண்டிய மாட்டி அருண் அண்ணனே அண்ணன் கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வாங்கடா தம்பி, எதுக்கு நம்ம போய் அடுத்த ஊருக்கு விளாடணும், நம்ம ஊருக்கு நம்ம விளாடுவோம், நம்ம ஊர் பேரை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க பசங்களை பூராத்தையும்.
அண்ணன் யார் வந்தார்? சரி சரி. அப்போ இப்போ
கூட எல்லா பசங்களும் வர்றாங்க. வந்து கேட்கக்கூட என்ன பேரில் விளாடுவோம், சாமி பேரில் விளாடுவோம்னு சொல்கிறாங்க ஒரு பசங்க. சரி சாமி பேரில் விளாடுவோம்னு சொன்னேன். மாடு நம்மளுக்கு இந்த மாடு தான் நம்ம வெளியே கொண்டு வந்துச்சு.
ம்
ஒத்த வீடு வெளியே கொண்டு வந்து இந்த மாடு தான் பிகே அவங்க மாடு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாடு வடத்தில் மண்ணு குத்துற மாதிரி நம்ம மாடு தான் ஒருத்தர் மண்ணு குத்து மாடு தான் நம்மளுக்கு தெரிய வச்சு வெளியில்.
ம்
சரி மாட்டு பேரில் விளாடுவோம்னு சொல்லிட்டு மாடு மேலே எல்லாம் பிரியமாக இருப்போம். மாடை பசங்க எல்லாமே பார்க்கறது, குளிப்பாட்டு வைக்கிறது எல்லாம் பசங்க பார்ப்பாங்க. பார்த்துருக்கோம். சரி மாட்டு பேரில் விளாடுவோம்னு சொல்லி அப்பு ஃபேன்ஸ் இருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் அப்பு ஃபேன்ஸ் யாரும் சாமி பேரும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கோயில் சாமியெல்லாம் எல்லாம் சாமி விடுவாங்க. பாண்டி கோயில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். முதல் ஆரம்பித்து மொதல் வந்து நம்ம
இந்த வருஷம் இந்த
பதினெட்டுல
பதினெட்டில் ம் அண்ணன் ஆமாம் இப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே டீம் கோஆப்ரேட் வந்து தலைவா அண்ணன், நம்ம அண்ணன் கங்காதரனோட பேர்
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முத முத களம். ஆ
மனன் எல்லாமே
தலைவா.
ஆ ஆ
அவர் தான் ஒன்று வந்து பசங்களை ஒன்று சேர்க்குறாரு. அவர் ஊர் சிங்கம்நாடு சிங்கம்நாடுலேருந்து வந்துடுறாரு.
அண்ணன் வந்து சிங்கம்லேருந்து வந்து உதவி பண்ணுறாங்க.
அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் மூலியமாக அண்ணன் இன்னொரு அண்ணன் காமேசன் சொல்லி அண்ணன் ஒருத்தவங்க அவங்க முதல் இருந்தாங்க.
சரி.
இல்லை அண்ணன் அவங்க சேர்ந்து டீம் பசங்க உருவாக்குறாங்க. உருவாக்கி இவர் நம்ம அண்ணன் முதல் அவங்க ஊர்லேருந்து ரெண்டு பேரும் கூட்டியிருந்தாங்க. நம்ம அண்ணன் தலைவா அண்ணன் ஊர்லேருந்து பசங்க கூட்டு வந்து விளாட வைக்கிறாரு. ஒத்தையில் கொஞ்சம் பசங்க இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து விளாட்றோம். சின்ன சின்ன பசங்களாக இருந்தோம். அப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தோம் மொத்தமாக எல்லாரும். இப்போ ரஞ்சித் அண்ணன்னு சொல்லி நம்ம அண்ணன் எஸ்லான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் என்னை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துறாப்புல. நம்ம டீமோட தம்பி சேர்ந்து விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் பசங்க எல்லாரும் காலேஜ் படிச்சுக்கிட்டு எல்லா பசங்களுமே படிச்சு விளாடுவோம். முத முத நம்ம கிளாதிரியில் பார்க்கறது விளாட்றோம். நம்ம முத நம்ம ஊரில் கிளாதிரியில் விளாண்டு முதல் விளாட்றோம்.
ம்
அப்போ கொஞ்சம் பசங்க செட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒரு ஒரு பசங்க, நாங்கள் ரெண்டு பேர், நானும் இந்த நண்பன் கார்த்தி மேட்டுப்பட்டி, நானும் மேட்டுப்பட்டி, இவனும் மேட்டுப்பட்டி, ஹரி, இந்த மாதிரி பசங்க ஒன்று சேர்ந்து விளாடுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து விளாட்றோம்.
ம் ம்
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தலைவன் அண்ணன்.
ம்
அவர் தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒருங்கிணைப்பாளர். அவர் சொல்கிற எல்லாரும் கேட்போம் நாங்கள். அண்ணன் இந்த இந்த ஊரில் வெத்தலை எடுப்போம்னே, இந்த ஊரில் இப்படி விளாடுவோம்னு சொல்லி பசங்க இருக்காங்க, நல்ல பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க அப்புறம் அண்ணன் அருணனை கூப்பிட்டு அண்ணன் சொன்னால் எல்லாம் அண்ணே தலைவா அண்ணே அருணண்ணே சொல்கிற எல்லாத்தையும் கேட்போம் நாங்கள்.
ம் இப்போ வடத்தில் ஒம்பது பேர் விளாட்றீல்ல, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரோல் இருக்கா?
ம்
எப்படி எல்லாரும் இந்தந்த வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
அது வந்து மற்ற டீமில் தான் அப்படி இருப்பாங்க.
அப்படிலாம் இல்லைண்ணே இது வரையும்
நம்ம டீமில்
ஆ
எங்கள் டீமில் எல்லாருமே எல்லாம் பண்ணாங்க.
வந்து எல்லா பசங்களுமே எல்லா பசங்களுமே காளி ப தம்பி இருக்கேன், தும்மல் கட்டுறது நீ தான் இவன் தான் தும்மல் கட்டுவான், அவன் தான் வால் பிடிப்பான் அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ
எல்லா இடத்தையும் எல்லா பேரும் எல்லாரும் ஒன்று ஏதாவது ஒன்று செய்வாங்க. அவங்கவுங்க திறமையை காமிப்பாங்க.
இப்போ நம்ம இப்போ இதை பண்ணணும் கணக்கெலாம் கிடையாது, எல்லாரும் எல்லாமே பண்ணுவீங்க, அவ்வளோதான்.
கணக்கெலாம் இல்லை, நம்ம டீம் மாடு பிடிக்கணும் அவ்வளோதான்.
உங்கள் கணக்கு வந்து மாட்டை பிடிக்கணும், அவ்வளோதான்.
அதுக்காக எதுனாலும் பண்ணுவோம். ம் மாடை பிடிக்கணும்.
எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன இவன் இந்த இடத்துல தும்பு பிடிப்பியா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ
இப்போ ஒரு டீமை எடுத்துக்கிட்டோம் ஒரு டீம் எடுத்துக்கிட்டோம்னா
இப்போ ஒரு ஒருத்தர் நான் பிடிக்கிறேன்னா இருறான்
ம்
அந்தந்த ஊரில் இவங்க மட்டும் தும்மல் பிடிப்பாங்க, வந்து வால் பிடிப்பாங்க அப்படி இருக்கு. நம்ம டீம் பொறுத்தவரை அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
எல்லா பசங்க எல்லாமே பண்ணுவானுங்க. பண்ணலைன்னா அவன் பண்ண வைக்கணும் நம்ம. இந்த மாதிரி சொல் அதுக்கு தேவையான பண்ணணும் நம்ம.
அன்னைக்கு களத்தில் என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணுறது நீங்கள். சரி, ஒரு மொதல் களம் எங்கேயும் விளாண்டியா?
மொதல் வடம் வந்து கிளாதிரிண்ணே.
லாதரி.
கிளாதிரி
சரி, விளாண்ட மாடு?
விளாண்ட மாடு.
கிளாதிரியில்
மாடு பேர் சொல்ல விரும்பல, மாடு பேர்
திருவாரூர் மாதன் மாடு.
திருவாரூர் மாடு ஒன்று விளாண்டாங்கண்ணே.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது வடம் அப்புறம் அப்புறம் விளாண்டோம். பசங்க ஒரு மூணு வாரத்துக்கு அப்புறம் பசங்க செட் ஆகிறாங்க.
ம்
செட் ஆகி நல்லா விளாட ஆரம்பித்தோம். காலேஜ் படிக்க ஒன்று
நீங்கள் விளாண்டதுல உங்களுக்கு பிடிச்ச வடம், கொஞ்சம் டஃப்பான வடம் அந்த மாதிரி ஏதாவது?
டஃப்பாக இப்போ கடைசியாக தனசாவை இதில் விளாண்டோம், ஆவாரங்காடு.
ஆ
அங்கே செவல்கம்மாய் மாடு ஒன்று விளாண்டோம். அது ஒன்று கோசக்குறிச்சி மாடு ஒன்று, அது நல்லா டஃப்பாக விளாண்டோம்.
ஆ வெற்றி தோல்வி எல்லாமே ஒரு எல்லாம் சகஜமாக எடுத்துக்கிறீங்க, எல்லாம் இது
ஆமாம்,
எல்லாமே சகஜம் தானே.
பண்ணிக்கிறீங்க.
அதெல்லாம் சகசம் எல்லாத்தையும்
இது
வெற்றி தோல்வி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம்.
எடுத்துக்கிறோம்.
ஆ அதனால் ஒரு
எங்கள்கிட்ட வந்து விளாடணும், சிறப்பாக விளாடணும்.
சிறப்பாக இருக்கும். நம்ம விளாண்டோம் அப்படி பேர் சொல்லணும், அவ்வளோதான்.
ஆ
மாடை பிடிக்கணும் அப்படி என்னமோ கிடையாது.
ஆ
சிறப்பாக விளாடணும். நம்மளோட திறமை காமிப்போம், மாடு அதோட திறமை காமிக்கணும், அவ்வளோதான் நம்மளுக்கு.
நாங்கள் ஒரு ஊரில் வந்து விளையாட்டு போயிட்டோம்னா எங்களுக்கு வந்து அந்த ஊர் வந்து ஒரு வாரம் பேசணும். எங்கள் விளையாட்டை வெற்றி தோல்விக்கு விளையாட மாட்டோம். ஆனால் விளையாட்டை வந்து வேற மாதிரி இருக்கும்.
சிறப்பாக விளாடுங்க.
சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்
மாடை பிடிச்சாங்கன்னு சொல்கிற காட்டிலையும் நல்லா விளாண்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
தெளிவாக விளாண்டாங்க. கண்மணி கருப்பர் மாடு விளாண்டியல்ல, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அது வந்து நாங்கள் வடம் விளாண்டா மூணாவது வடம். நம்ம மேட்டுப்பட்டி தம்பியெல்லாம் ஊரில் திருவிழா ஆள் இல்லை, இங்கே நம்ம லோக்கலில் இருக்கால வச்சு விளாண்டோம். மூணாவது வடம் இங்கே மணலூர்னு நம்ம மடப்புரம் கோயில்கிட்ட இருக்குது, அந்த ஏனாதிக்கிட்ட அங்கே விளாண்டோம்.
ஏன்னா அது
மாடு சிறப்பாக விளாண்டுச்சு, நம்மால் சிறப்பாக விளாண்டாங்க. இருபத்தி நாலாவது நிமிஷத்திறந்து போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த மாடை விட்டுட்டோம்.
அவரோட காரியம் உங்களுக்கு திரும்ப போட்டால் நீங்கள் விளாட்ற மாதிரி ஐடியா எதுவும் இருக்கா?
இல்லை, விளாட்ற மாதிரி இல்லை. அது வந்து நாட்டரசங்கோட்டை சொல்லவும் கருப்பர்ந்தே எங்கிட்ட சொன்னாங்க.
இல்லை.
அதனால தான் உள்ளே போனோம். அவர் வந்து கண்மணி அண்ணன்ட்டு மாடு. அவர் வந்து எங்களுக்கு கூட பிறக்காத அண்ணன் மாதிரி. அவர் மாடை விளாட மாட்டோம், அவர் எங்களுக்கு மாடு கட்ட மாட்டார், நாங்களும் அவருக்கு மாடு விளாட மாட்டோம்.
கேஆரி மாடு விளாண்டுருக்கோம் மொதல்.
அப்போ விளாட்றப்ப பசங்க அப்போ செட் ஆகிருக்கோம். தெரில மாடு நம்ம முதல்ல வந்து முதல்ல விளாட்றோம்
அந்த மாதிரி தான் எங்களை வெளியே தெரிய வச்சிருச்சு. நாங்கள் தோல்விப்பட்ட வடம்னா அந்த வடம் தான் முதல் தோல்வி.
இந்த மாடு.
எனக்கும் சரி டீமுக்கும் முதல் தோல்வி அந்த வடம். அந்த வடம் விளாண்டதுக்கு அப்புறமே அப்பு ஃபேன்ஸ் கிளப் டீம் ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் சின்ன மாடு விளாண்டு நல்ல மாடு பிடிச்சிருக்கோம், பெரிய மாட்டையும் பிடிச்சிருக்கோம்.
வெளியூர்.
அந்த மாதிரி விளாண்டு தோல்வி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தோல்வி தோல்விக்கு அப்புறம் தான் வெளியே தெரிஞ்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் பல வெற்றிகளை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இதுவரையுமே அந்த மாடை விட்டுட்டு இதுவரையும் எங்கேயும் தோல்வி இல்லை. இதுவரையுமே வெற்றி தான்.
வெற்றி தான். இல்லை, அதுக்கப்புறம் வடத்துல இந்த காயங்கள்லாம் வருதுல்ல, வீட்டிலலாம் எதுவும் பிரச்சனை வராதனால?
வெற்றி. வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஆ.
மேக்ஸிமம் நம்ம பசங்களை காப்பாற்றலாம்.
பிரச்சனை இல்லாமல் எதுவும் இல்லை.
அதுக்காக தான் சொல்கிறோம், நம்ம வந்து மாடை பிடிக்கணும்னு எண்ணம் கிடையாது. நம்மளுக்கு வந்து மாடை சிறப்பாக விளாண்டா போதும்.
ஆ.
அதுக்காக நம்ம நம்ம வீரர்கள் நம்ம நம்ம கூட்டி போகிற ரொம்ப பேரையும் காப்பாற்றி நம்ம கூப்பிட்டு வரணும் வீட்டுக்கு நல்லபடியாக.
ஆ.
நம்மளை நம்பி தான் பெற்றவங்க அனுப்பலாம். பாதி பசங்க சொல்லிட்டு வருவாங்க, பாதி பசங்க சொல்லாமல் கூட வருவாங்க. அதை நம்ம கேட்க முடியாது. விருப்பப்பட்டு வர்றான், அவனை வந்து வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் வர்ற பசங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு இது இன்ஜுரி ஆகாமல் பார்த்து வரணும். நம்ம கூட வர பசங்க நம்ம தான் பார்த்து வரணும். நம்மள நம்பி வர்றாங்க அந்த பசங்க, அதனால் நம்ம தான் பார்த்துக்கிறணும்.
ம்.
ஒரு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. தம்பிக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. சக்தின்னு ஒருத்தர் தம்பி இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் காயம் கொஞ்சம் சிவியராக ஏற்பட்டிருக்கு. மற்றபடி பெரிய காயம் எதுவும் இல்லை, நம்ம ஆக விட மாட்டோம்.
ம். இப்போ வடத்துக்குலாம் நீங்கள் போறியா? இங்கேருந்து பார்க்க வச்சு போறியா? அங்கே உங்களுக்கு எல்லாம் நல்லா மரியாதை எல்லாம் கிடைக்குதா இல்லை எப்படி?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வண்டியில் போய் இறங்கினோடனே விழா கமிட்டி கூப்பிட்றாங்க, இந்த டீம் வந்திருக்கீங்க உள்ளே வாங்க, வந்து உங்கள் டீம் பதிஞ்சிட்டு போங்க.
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு தேடி வந்து பார்க்க வைக்கிறாங்க நம்மளை. நம்ம எங்கே இருக்கோமோ இடத்த தேடி வந்து நம்ம வேணும்னு சொல்லி வராங்க.
ஆ.
அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு நம்மளை தேடி அங்கேருந்து வர்றாங்க. ச கமுதியிலேருந்து வர்றாங்க, சிவகங்கையிலேருந்து வர்றாங்க. நம்மளும் மரியாதை கொடுக்கணும்ல. நம்மளும் அவங்க கூப்பிட்டதை தட்டாமல் அதை சொல்லிடுவோம். ஊர் எந்த இடம்னு சொல்கிறாங்களோ அங்கே போய் அவங்க விளையாண்டு கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஆ. இப்போ வாடி பிடிச்சிக்கிட்டு இருந்து வடத்துக்கு வந்தீங்களா இல்லை டேரெக்டாக வடத்துக்கு வந்துட்டீங்களா?
இல்லைன்னா ஃபஸ்ட்டு வாடியில் தான் பிடிச்சிருந்தாங்க பசங்க பூராமே. வாடியில் வந்து ஒரு பத்து மாடு இருபது மாடு பிடிச்சா சிறந்த பிடியாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
இருபது மாடு பிடிச்சா வெளியே தெரிய முடியும், இந்த ஊரில் இந்த பையன் இருபது மாடு பிடிச்சான் பதினஞ்சு மாடு பிடிச்சான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் சொல்கிறாங்க. ஆனால் வடத்தை பொறுத்தளவு அப்படி கிடையாது. ஒரு மாடு தான் இருக்கும்.
ஆ.
ஒரு மாடு பிடிச்சாலும் இந்த டீம் பிடிச்சாங்க அப்படின்னு உடனே ரீச் ஆயிரும். ஆனால் வா வாடியை காட்டிலும் வடை ரொம்ப கஷ்டமானது. வாடியில் வந்து நின்று போ போக்கு மாடு தான் அதிகமாக பிடிப்பாங்க. போகிற மாடு அப்படியே காயம் படாது. ஆனால் வடத்தை வந்து யோசிக்கணும். ஒரு மாடை ஒம்பது பேர் பிடிக்கணும், அதை திசை திருப்பி அதை காயம்லாம் பிடிக்கணும். வாடியை காட்டிலும் வடை ரொம்ப கஷ்டமானது.
ஆ.
வாடியில் பசங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வாடியை காட்டிலும் வடத்தில் நேமாகணும், உடனே தெ வெளியே தெரிய வைப்போம். நம்ம ஒரு மாடு பிடிச்சாலும் இந்த பசங்க அந்த மாடை பிடிச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும்.
ஆ. ம்.
அதனால் வாடி வந்து பசங்க பூரா நம்ம வடம் தான் விரும்புவோம். ஆனால் வாடிக்கும் போவோம் பசங்க பூரா. வாடியில் மாடு பிடிப்பாங்க நம்ம பசங்க பூராமே.
ம். அதுலேருந்து இப்போ வடத்துக்கு அப்படி
ம் வடத்தில் அப்படி இருந்தோம்.
வடமா வாடியானா வா எங்களுக்கு வடம் தான்.
வடம் தான் உங்களுக்கு.
வடம் தான் எங்களுக்கு. வடமா வாடியானா வடம் தான்.
ஏன்னா நம்ம இங்கே போய் டோக்கன் பதியணும் வைக்கணும், அங்கேருந்து கஷ்டப்பட்டு போய் ப பனி வாங்கணும் வைக்கணும், அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அங்கே நம்ம வீடு தேடி பார்க்க வச்சு நம்ம மைக்கில் அவ்வளோ தூரம் நம்ம பேரை கூப்பிட்றாங்க, இந்த டீம் வந்திருக்கீங்க உள்ளே வாங்க.
ஆ.
அது நம்ம ஒரு பெருமை, நம்ம ஊருக்கு பெருமை தானே அது.
ம். ம்.
நம்ம உடனே கூப்பிட்றாங்க உள்ளே வாங்க, இந்த இந்த டீமில் வந்து வந்திருக்கீங்க உள்ளே வாங்க, ஒரு பத்து பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அப்போ உடனே தெரிஞ்சிரும் இந்த ஊரில் இந்த பசங்க வந்திருக்காங்க மாடு பிடிக்க அப்படின்னு. அதனால் வடம் தான் கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இருந்து மரியாதை கொடுப்பாங்க, நல்லா மரியாதை நடத்துவாங்க.
நம்ம
வீரர்கள்லாம் சிறந்த வீரர்கள்னு சொல்லி கூப்பிடுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. மாடை பிடிச்சாலும் சொல்லுவாங்க, பிடிக்கலாம்னு சொல்லுவாங்க. நல்லா வர்ணையாளர் பூரா நல்லா வாசிப்பாங்க. அந்த இது பூரா பிடிக்கும்.
நம்ம அருணண்ணே எப்படி இவ்வளோ ஒரு டீமாக உருவானி, எப்படி என்ன காரணம்?
எல்லாமே அன்புக்கு தான்.
ஆ.
அன்புக்கான அடிமை தான் எவ்வளோ பேருமே. ஒருத்தங்க கூட வேறு எதையும் பார்த்து பழகலை, அன்பை பார்த்து பழகினா எல்லாருமே. அருணனாலே அன்பு தான் முத.
காசு பணம் முக்கியம் இல்லை, அண்ணன் நம்மளுக்கு ஒன்றுனாலும்
அன்பு தான்.
தம்பிகளுக்கு ஒன்றுனா விட்டு கொடுக்க மாட்டாங்க எங்கேயும்.
ம்
எங்கேயும் யாரையும் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் ஒரு எங்கள் டீமில் ஒரு மாடு பிடிக்கிறோம்னா எங்கள் தலைவனே அருணன் இருந்தால் மாடு சிறப்பாக பிடிப்போம். இன்னமும் அவங்க வந்து பார்ப்போம், வழி வழி நடத்துவாங்க, சிறப்பாக பிடிப்போம்.
அவங்க வந்து வழி நடத்தினா அந்த டீமுக்கு வந்தா
அதே மாதிரி எங்கே போனாலுமே, இப்போ நான் இந்த மாவட்டம் இல்லை எந்த மாவட்டம் போனாலுமே எங்கள் அண்ணன் சொன்னால் தெரியாத ஆள் இல்லை. இதுவரை எங்கள் அண்ணன் யாருக்கும் பத்து காசு செலவழிச்சு வந்த இவ்வளோ கூட்டமே இல்லை. எல்லாமே அன்பு தான். அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமை, அன்புக்கு மட்டும்தான் அருணண்ணே. அன்புனாலே அருணண்ணே. அண்ணன் ஒரு சாப்பு தான் வச்சுருக்காரு. இதுவரையும் பூர்வீக சொத்து இல்லை. அருணனை மட்டும் இல்லை, எங்கள் கூட இருக்க எவனுக்குமே சொத்து இல்லை. நாங்கள் காயப்பட்டா அருணனே பார்ப்பார். ஒரு வருமானம் இல்லை, என்னன்னாலும் அருணன் தான் எங்களுக்கு.
ம் என்னனாலும் அண்ணன் தான் நம்மளுக்கு.
இருக்க வரையும் அருணனை பேர் தான் விளாடுவோம் நாங்கள். அருணன் கூட இருப்போம். பணம் இருக்குது, என்றைக்கு ஒரு நாளைக்கு போவோம். பாசம் வந்து பாசம் தான் எங்களுக்கு.
அவரை மாதிரி
அவரை மாதிரி அன்பு காட்ட ஆளே இல்லை. நீ உதாரணத்துக்கு வீட்டில் வந்து ஒரு ஃப்ரேமு பாருங்கள், வீடு ஓட்டு வீடு தான்.
அது
ஓட்டு வீட்டில் சுற்றி ஃப்ரேம் வைக்க இடம் இல்லை. அருணை கல்யாணத்தில் ஃப்ரேம் வைக்க இடம் இல்லை.
ம்.
பர்த்டேக்கு வந்தாங்கன்னா கேக்கு வெட்ட இடம் இருக்காது. அப்படி தான் வாழ்ந்து இருக்கோம்.
பூராமே காசுக்கே வர பசங்க எல்லாமே அன்புக்காக அண்ணன் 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 தான்.
எல்லாமே அன்புக்காக பசங்க.
பழக்க பழக்கத்துக்காண்டி.
அண்ணே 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 பழக்க தானே.
ம் பழக்க வழக்கத்துக்காக மட்டும்தான்.
ம்.
இவர் யார் அதை செய்கிறாரு அப்படின்றக்காண்டி வரல,
இப்போ நம்ம அங்கேருந்து வந்திருக்கோம்னா அவங்கள மாடு பிடிக்கிறோன்னா இப்போ ஒரு இடத்துல பிடிக்கிறோன்னா காசு பணம் எதிர்பார்த்து போவாங்க மற்றவங்க. ஆனால் அது கிடையாது. அண்ணன் நம்மளுக்கு ஒன்றா வந்து நிற்பார்.
ம்.
அன்புக்கு தான் நாங்கள்.
என்னாலும் தம்பின்னு சொல்லுவார். இப்போ ஒரு இடத்த கூட்டிட்டு போனால் நம்மளை கூட்டிட்டு போனாலுமே ஏன் தம்பி அப்படின்னு தான் சொல்லுவார். இவன் எந்த ஊருக்கார பையன் அப்படின்னு சொல்ல மாட்டார்.
ம்.
அப்புறம் என் தம்பி
ம்.
ஏன் தம்பி இவன் அப்படின்னு சொல்லுவார்.
என்ன மட்டும் இல்லை, டீமில் விளாட்றதுக்காண்டி எங்களை மட்டும் சொல்ல மாட்டார்.
ம்.
வேற டீம்ல இருந்து வந்து
பழகுறவங்கள
அது ஜல்லிக்கட்டுனா மட்டும் இல்லை,
பழகினாலும் இவன் என் தம்பி
ம்.
ஜல்லிக்கட்டுன்னு பொதுவாக ஒருத்தவங்க வந்து நமக்காக விளாட்றாங்க, அதுக்காக ஒருத்தவங்க
பொதுவாக பல ம்.
அப்படிலாம்
வருவாங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம யார் என்னன்னு தெரியலைனாலும் ஒரு தடவை அண்ணன்னு சொல்லிட்டா அடுத்து அவர் சொல்கிற ஒரே வார்த்தை தங்க பிள்ளை, அந்த
ம்.
தம்பி தான்.
ஒரு வார்த்தை தான் பாசமே.
ம்.
பயலுக பூரா அத்தனை பயலுகளை அந்த ஒரு வார்த்தை தான் எல்லாமே.
அவரை பார்த்தா நாங்களும் பழகிட்டோம்.
ம்.
யாரை பார்த்தாலுமே தம்பி தம்பி அண்ணே.
தப்பு பண்ணாலும் உடனே கேட்பார், கண்ணுக்கு முன்னாடி கேட்பார், தம்பி நீ பண்ணுற தப்புடா அப்படின்னு சொல்லி கேட்பார்.
ம்.
அண்ணே சரிங்கண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
மத்தாள் மாதிரி போக வீட்டில் பேச மாட்டோம்.
ஆ இவன் என்ன
அவங்களுக்கும் நிப்பாட்டி அவங்களுக்கும் அடிப்பார் எங்களை.
ம்.
நீ பண்ணுற தப்புலாம் அவங்களும் அடிப்பார். மற்ற யாரும் அடிக்க
ம்.
நாங்களும் சரிங்க இப்போ நம்ம மேலே தப்பு இருந்தால் சரிங்க.
மாட்டாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டுவாங்க. அவங்களும் அடிப்பார். நீ பண்ணுற தப்புடா தம்பி, ஒழுங்கா பண்ணுற அப்படின்னு சொல்லுவார்.
இதே வேற ஒரு காரணம் இவன் தானே பண்ணுறான் கெட்டு போகிறான் அப்படி விட்டுருவாங்க. அவர் விட மாட்டார். நம்ம தம்பி ஏன் தம்பி அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
அதே மாதிரி ஒருத்தவங்க பண்ண ஒருத்தவங்க வந்து நம்மளை கண்டிச்சாலும் ஒவ்வொருத்தவங்க மாதிரி கோவப்பட்டு போக மாட்டோம் யாருமே. இங்கே இருக்க யாருமே எங்கள் அண்ணே, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா அப்படின்னு எல்லா பயல்களுமே கண்டிக்கிறது எங்கள் அண்ணே அப்படின்ற ஒரு உரிமை இருக்கு.
எங்கள் அண்ணன் எங்களை வைக்கிறாரு. வெளியே பார்க்க சொல்லுவாங்க.
இன்னொன்று வந்து எங்கள் அண்ணன் கண்டிச்சா எங்கள் நல்லதுக்கு தான் கண்டிப்பார் அப்படின்ற ஒரு இது இருக்கு எங்களுக்கு.
ம்.
பசங்க எந்தமே கெட்ட பழக்கம் அந்த மாதிரி போனது கிடையாது. நம்ம பசங்க கூட இருக்க எல்லாமே அப்படி
ம்.
யாருக்குமே எந்த பழக்கமும் இல்லாதவங்க
ஒன்று ஸ்பீடு சீட்டு பிடிக்க பசங்க இருந்தாலுமே அண்ணன் அண்ணனா அப்போ அண்ணன் அப்படி அந்த மரியாதை இருக்கும் எல்லாத்துட்டையும்.
ம்.
இந்த மாதிரி அந்த மாதிரி பசங்க யாரும் நம்ம பசங்க போனது கிடையாது. மற்ற டீமில் மாதிரி நல்லா க இப்போ மாடு ஐயாயிரம் மாதம் மாடு பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரூவாய்க்கு சாப்பிடுவோம்.
ம்.
கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
பத்தாயிரூவாய்க்கு சாப்பிடுவோம் கண்டிப்பாக. பசங்க வரல எல்லாரும் நல்லா சாப்பிடுவோம் பசங்க. அண்ணன் எல்லாம் பார்த்துக்குருவாரு.
ம்.
அவ்வளோக்கு சாப்பாடு மட்டும் தான் நம்மளுக்கு போவோம் அண்ணன் கூட. மற்றபடி காசு கீசு யாரும் எந்த பசங்க வாங்க மாட்டாங்க. இப்போ வேறு டீமில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்க,
இதுவரையும்
ம்.
ஐநூறு ஆயிரம் கொடுக்குறோம் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் வந்து அதெல்லாம் வாங்க மாட்டோம். இன்ன வரையும் அவன் பசங்க எனக்கு கைதட்டி காசு வாங்க மாட்டோம். அண்ணன் சாப்பாடு உண்மையிலேயே ஐயாயிரம் மாடு தான் பத்தாயிரம் சாப்பிடுவோம். அதெல்லாம் அண்ணன் தான் பார்த்துக்குவார் முழுக்க முழுக்க எல்லாமே.
தமிழ்.
இருங்கடா,
நீங்கள் எப்படி விளையாடி உங்கள் ஸ்டைல் எப்படி உங்களுக்கு இது இருக்கா?
எங்கள் ஸ்டைல்னாலே ஆடியன்ஸஸ் பார்க்குற மாதிரி ஸ்டைல் இருக்கும்.
இப்போ ஒரு மாடை பிடிக்கிறேன்னா ஒருத்தன் கோவத்தோட பிடிப்பான் வைப்பான்.
நாங்கள் இருடா
நம்ம பசங்க பூராத்தையும் சொல்லுவோம் நாங்கள், சிரிச்சு விளாடணும் மாடு, இது வந்து நம்ம ஒரு கேம் தான்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவோம். அதனால சிரிச்சுக்கிட்டே அவனை கூப்பிட்டு டேய் நீங்கள் வா இங்கிட்டு போ, உள்ளே பேசுவோம். நீங்கள் நல்லா நம்ம வடத்து போகிறோம் பாருங்க, எல்லா பசங்க பேசி சிரிச்சுட்டு தான் இருப்பானுங்க. மாடு பிடிக்கணும் அந்த எண்ணம் இருக்குது, நம்ம நல்லா விளாடணும் அவ்வளோதான் அந்த எண்ணம், அந்த எண்ணம் தான் இருக்கும் பசங்க மனசு எல்லாமே.
ஆ.
எல்லாருமே ஒம்பது பேர்த்தையும் கூப்பிடுவேன், வா மாடு பிடிக்கணும் வா போகலாம் இல்லை, நெல் உன்னால் எவ்வளோ முடியும் சிரிச்சு விளாடு, மாடை
ம்.
ஆனால் இது பண்ண முடியல என்னால், தெரியல தெரியல அப்படின்னா சொல்லிக் கொடுப்போம்.
கோமா பார்க்காத.
அந்த மாதிரி இந்த மாதிரி செய்யுங்கடா செய்யலாம்டா தம்பி அப்படின்னு சொல்லி அவனே ட்ரெயின் பண்ணுவான்.
ம்.
வடத்துக்குள்ளே ட்ரெயின் பண்ணுவோம் நாங்கள், இந்த மாதிரி
ம்.
நம்மளுக்கு பழக்க வழக்கம்லாம் போட்டது இல்லை, உள்ளே பழகிக்கிடுவோம்.
பண்ணலாம் வைக்கணும்.
ஒருத்தர் புது இறங்குறானா நீ வா அண்ணன் கூட வா, அண்ணன் ஒன்று பண்ணுறேன் அதை பார்த்து நீ பண்ணுன்னு சொல்லுவான்.
ம்.
ஒம்பது பேர்த்தையுமே சொல்லி ஆடுவான். என் சின்ன பேருக்கான நான் சொல்லி அண்ணே நீ இப்படி பண்ணலானே அப்படி பண்ணேன் தோட்டம் அப்போ எல்லாருமே சொல்லி ஆடுவோம். இது வரையும் வடத்துக்கு நான் கோவப்பட்டு வஞ்சதோ கோவப்பட்டு மாடு விட்டதோ இல்லை, சிரிச்சுட்டே ஆடுவோம். ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, நான் சிரிச்சு விளையாடுறேன் அப்படின்னு பார்ப்பாங்க. எப்பயுமே சிரிப்பு மூஞ்சில் எப்போனாலும் சரி எங்கேனாலும் சரி சிரிப்பு இருக்கும். மாட்டுக்காரங்களே பார்த்து நம்ம பார்க்கணும், பரவாயில்ல பையன் நல்லா பிடிச்சாங்க அந்த மாதிரி தான் எல்லா மாட்டுக்காரங்களும் பார்ப்பாங்க. இப்போ கூட கோசக்குறிச்சி மாட்டை பிடிச்சோம், எல்லாருமே கோசக்குறிச்சி மாடுனா விரோதியாக தான் பார்ப்பாங்க. அந்த மாட்டுக்காரன் நம்ம பார்க்கல. மாட்டுக்காரர் எனக்கு பார்த்தாரு, எங்கள் டீம் வந்து பார்த்தாரு, நான் மாடு பிடிச்சிட்டு மாடை பிடிச்சிட்டு வந்தார், கை கொடுத்து கட்டி பிடிச்சி தான் மாட்டுக்காரர் போனார்.
வந்து கட்டி பிடிச்சி மாடை பிடிச்சிட்டு அந்த கட்டி பிடிச்சி தான் போவார். நம்ம நல்லா பிடிச்சிங்க தம்பி சூப்பராக காயமெல்லாம் பிடிச்சிட்டிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு
அந்த மாட்டுக்காரர் இன்னும் நாலஞ்சு மாட்டுக்காரர் வருவாங்க, கை கொடுத்து கட்டி பிடிச்சி தான் போவாங்க.
நல்லா பிடிச்சிங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் போவாங்க.
மப்ப லாஸ்ட்டாக விளாண்ட மாட்டுக்காரங்க கூட ஃபோன் பண்ணாங்க, நிறையா பேர்த்துக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு நாலஞ்சு ஃபோன் பண்ணாங்க, அந்த ஊருக்காரங்க பண்ணாங்க, மாட்டுக்காரங்க பண்ணாங்க, அந்த கோயில் மாடுன்னு சொன்னாங்க, நிறையா பேர் பேசுனாங்க. நல்லா பிடிச்சிங்க என் மாடை, என் மாடு வேறு எங்கேயும் பிடி போடல, நல்லா பிடிச்சிங்க அப்படி தான் சொன்னாங்க.
கடைசி இருபத்தி மூணு செகண்ட் இந்த மாதிரி பிடிச்சோம். இந்த பையன் தான் காயம் நல்லா காயம் தம்பிக்கு.
கடைசி லாஸ்ட்டு இருபத்தி நாலு நிமிஷத்தை இருபத்தி இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு நிமிஷம் லாஸ்ட்டு பிடிச்சோம்.
ம்.
பிடிச்சுமே அவங்க தான் என்ன சொன்னது என்ன, நல்லா பிடிச்சிங்க என் மாடை, இதுவரையும் மாடை கற்றுக் கொடுக்கல, நல்லா பிடிச்சிங்க.
அந்த விழா கமிட்டிலேருந்து நம்மளை சிறந்த டீம் சொல்லி எனக்கு இது கொடுத்தாங்க ஆவாரங்காட்டில்
ம்.
சிறந்த டீமுன்னு
வந்து.
எந்த வருஷம் அது? இப்போ
இப்போ தான் நான் சமீபத்தில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி
ஆவாரங்காட்டில்
மூணு மாதம்
ஆவாரங்காட்டில் சிவகங்கையில் கடைசி மாடு.
சிவகங்கை வாரங்கட்டில்.
மூணு மாதம் இருக்கு.
ஆ
சரி சரி சரி.
மூணு மாதம் அதான் நாங்கள் லாஸ்ட் வடம், அதான் இப்போதைக்கு விளாண்ட வடம்.
ஆ.
அதுக்கப்புறம் இப்போ எங்கேயும் வர விளாடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விளாடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணுறோம் எல்லாருமே. இப்போதைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் வடம் எப்பயுமே விளாடுவோம். எல்லா உருவத்தையும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க அன்றைக்கி வந்து விளாண்டு திரும்பி அந்த வேலைக்கு போகணும். ஒரு நாள் லீவ் போட்டு தான் எல்லாருமே வருவாங்க.
அதனால காயம் பட்டாலும் பண்ணாலும் அடுத்த நாள் போக முடியாது அப்படின்னால சேஃப்டியாக பார்த்துருக்கோம்.
காயப்பட்டாலோ போக முடியாது, வைக்க முடியாது.
கூட இருக்க பசங்க சேஃப்டியாக பார்த்துக்குறோம்.
எல்லாம் வேலை பார்க்குறீங்க?
எல்லா பசங்க படித்து முடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க.
எல்லாம் படிக்கிற வேலை பார்க்குறேன், நான் படிச்சுட்டு இருக்கேன், எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்காங்க.
பாதி பேர் காலேஜ் படிக்கிறாங்க, பாதி பேர் வேலை பார்க்குறாங்க.
மேக்ஸிமம் படிக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேர் தான் வேலை பார்க்குறாங்க.
ஆ.
வேலையுமே அந்த வேலை பார்க்குறவங்க மொத்தமாக வேலை பார்க்குறாங்க, ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஒருத்தர் வந்துட்டு போனான்னா வந்து திரும்பி அவன் வீட்டுக்கு போகணும். அந்த இடத்துக்கு போனால் தான் வீட்டுக்கு தெரியாம தான் அங்கேருந்து வருவாங்க. இதே ஊருக்காரங்க தான் இங்கேயே ஆடுவாங்க, வந்துட்டு வீட்டுக்கு தெரியாமல் திரும்பி போயிடுவாங்க.
ம். நீங்கள் தலைவா, நீங்கள் எப்படி அந்த டீம் எப்படி ஜாயின் ஆனீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து நம்ம அப்பு மாட்டோட தீவிர ரசிகர் சின்ன வயசுலேருந்தே. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து மாடு இங்கே காரைக்குடி வைரவபுரத்தில் விளையாடுது. அப்போத்தே முதல்ல தான் நேரில் பார்க்க வர்றேன். என் நண்பன் காமேஷ்னு ஒருத்தர் இங்கே இருக்காப்புல, அவர் வந்து கூட்டிகிட்டு வர்றாப்புல. இங்கே வர்றோம். அப்படி அண்ணனோட பழகி அவரோட கூட பிறக்காத தம்பி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மாடு நல்லா விளாண்டு வந்துக்கிருக்கு. கிளாதரியில் வந்து மாடு விளாடணும்னு சொல்லி பாக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே அருணண்ணை சார்பாக ஒரு டீம் விளாடணும் அப்படின்னு மொட்டையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் தான் சொன்னேன், அண்ணே அப்பு ஃபேன்ஸ் கிளப்னு ஒரு டீமை உருவாக்கி அதை ஃபார்ம் பண்ணி அப்படியே விளாடுவோம் அப்படின்னு. சரி அப்போ நீ ஒரு ஒம்பது பேர்த்த ரெடி பண்ணி விளாடு அப்படின்னாங்க. ஒத்த வீட்டிலேருந்து தம்பியை ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்த்து டீம் ஃபார்ம் பண்ணி கொண்டாந்தேன்.
நம்ம டீம் விளாட்ற பையன் எந்த பையன் ஒரு பேர் பீலா, நான் பேசுகிறேன் பீலா.
ஏய் பிரதீஷ்.
வளத்தில் விளாடணும்னு ரொம்ப நாள் ஆசைண்ணே. எங்கள் ஏரியாவில் டீமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி எங்கள் ஊர் பேருக்கு விளாடணும்னு ஆசை. எங்கள் ஊரில் டீம் இல்லை. வெளியூட்டுக்கு போகிற பார்த்துட்டு என் நண்பன் திருப்பதினு ஒருத்தர் தெற்கு இருக்காருங்க. அவங்க வளத்தில் வாடா விளாடுவோம்னா நம்ம போய் விளாடுவோம்னான்னு சொல்லி நம்ம அண்ணன் அருண் அண்ணன் எனக்கு தெரியும் முன்னாடியே, சின்ன பிள்ளைலேருந்து தெரியும். அவங்க கூட விளாடுவோம்னு சொல்லி கூட்டியாந்தாங்க. அப்படியே உள்ளே எல்லா அன்னைங்களையும் நல்லா பிடிச்சி போச்சு. அப்படியே நல்லா விளாட ஆரம்பித்தாங்க. சொல்லிக் கொடுத்து நல்லா விளாடுவோம் உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. அருண் அண்ணே, கார்த்தி அண்ணே இவங்களாம் நல்லா சிரிச்சுக்கிட்டே பிடிப்பாங்க. மாடை பிடிக்கும் போதே டேய் லவ் பண்ணுறாங்க, அப்போ தாண்டா அப்படி தாண்டா விளாடணும். விளாண்டு பிடிச்சோடனே கிஸ் அடிப்பாங்க. அந்த மாட்டை பிள்ளைங்க குசி கொடுப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்மளும் ஒரு நாள் மாடை பிடிச்சி ஒரு ஒரு கிஸ்ஸை கொடுத்துருவோமா ஒரு ஆசையாக இருக்குது.
பண்ணோடி தான் நம்ம ஊர். அப்போ வாடியில் தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். வாடியில் பிடிச்சி வடம்னு என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி நம்ம பக்கத்து ஊரில் லட்சுன்னு ஒருத்தர் இருக்கான். அவனே நம்ம ஊரில் வந்து முத முத மாடு லோக்கலில் பிடிக்கிறது அதெல்லாம் சொல்லி கொடுத்தான். அவன் வந்து அப்போ அப்பு ஃபேன்ஸ் கிளப் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் விளாட்ல, டீம் விளாட்ல, நம்ம ஊரில் தான் இருந்தேன். அப்போ வந்து நம்ம கருப்பாணி லட்சன் இருக்காங்களே, அவங்க வந்து திருவாரூர் டீமில் முத முத என்னை விளாட வைக்கிறாங்க. அப்போ நான் விளாட்ல சப்ஜெக்டாக உட்காந்தேன். விளாண்டுட்டு அடுத்து வந்து அப்பு ஃபேன்ஸ் கிளப் டீமில் நீ விளாடணும், விளாண்டா நீ தும்மல் கட்டினா தான் விளாட முடியும் அப்படின்றாங்க. முத மாடே நீங்கள் தும்மல் கட்டினா மட்டும் தான் அடுத்து நீங்கள் ரெகுலராக விளாட முடியும், இல்லைன்னா விளாட முடியாது அப்படின்னாங்க. அப்போ வந்து சின்னையம்பட்டி செல்வம் நம்ம ஊர் கோணப்பட்டி கிட்ட அன்னைக்கு அந்த மாடு ரொம்ப போட்டி. அந்த மாட்டுக்கு எல்லாரும் கேட்குறாங்க. அந்த மாடை யாருக்குமே போடல. நல்லா அந்த மாடு அன்னைக்கு வந்ததுலேயே அந்த மாடு நல்லா ஸ்டாரு. நம்ம பக்கத்து ஊரில் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அவங்க யாருக்கும் போடல, நமக்கு போட்டிருக்காங்க. அந்த மாடு போட்டால் கடைசி இருபத்தி மூணு நிமிஷம் கரெக்டாக மாடை கட்டி பிடிச்சிட்டோம். மாடை அன்னைக்கு பிடிச்சாச்சு. அன்னைக்கு தான் மொதல் மொதல் நான் தும்மல் கட்டுறேன் நம்ம டீமில் வந்து.
இந்த அப்பு ஃபேன்ஸ் கிளப்ல
அப்போ அப்பு ஃபேன்ஸ் கிளப் வந்து அப்போ தான் ஜாயின் பண்ணி அப்புறம் தான் ரெகுலராக விளாட ஆரம்பிக்கிறேன்.
எல்லாருமே நம்ம பசங்க பூராமே ஒரு வாய்ப்பு வந்து எல்லா இடத்துல எல்லா இடத்துல எல்லா ஊர் பசங்க எல்லா ஊர்லையும் வாய்ப்பு கிடைக்கல. கடைசியில் வாய்ப்பு கொடுத்தது நம்மளுக்கு அப்பு ஃபேன்ஸ் கிளப் தான்.
ம்
என்னைய
வாய்ப்புலாம் வெளியே உட்காந்த பசங்க எல்லா பசங்களுமே நம்ம இங்கே மாடு பிடிக்க பசங்க, நானு, கார்த்தி, நம்ம ஹரி, இந்த பசங்க பூராமே அவங்க அவங்க ஊரில் வாய்ப்பு கிடைக்கல மாடு பிடிக்கிறதுக்கு.
ம் ம் இல்லை, நீங்கள் இப்போ வாய்ப்பு வரும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு பயமா இல்லையா?
ஏன்னா
காயம் வரும்.
பயம் காயம் பட தான் செய்யும், எல்லாத்துலேயும் பயம் இருக்க தான் செய்யும்.
ஆ இல்லை, ஆர்வமாக இருக்கு இல்லையா மாடு பிடிக்கிறதுக்கு? அதனால நம்ம
நம்ம தமிழோட வீர விளையாட்டு அப்புறம் ஆர்வம் இல்லாமல் இருக்குமா நமக்கு?
ஒரு காயம் ஆச்சுன்னா பின்னாடி என்ன பிரச்சனை வரும் அதெல்லாம் இல்லாமல் நீ ஆர்வமா இல்லை.
ஏ இப்போ கூட எனக்கு காயப்பட்டிருக்கு.
நீங்கள் பேசும்போது பார்த்தா நமக்கு ஒரு வாய்ப்பு வராதா வராதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்படிதான்
வாய்ப்புன்ற கேட்டு நம்ம நம்ம நம்மளோட விளையாட்டு நம்ம விளையாடலாம், வேறு யாரும் விளையாடுவா சொல்லுங்க.
ஆ
கீழே விழுந்தானே எல்லாரையும் ஜெயிக்க முடியும். அது மாதிரிதான்
கபடி விளையாடுறோம், அதில் உயிர் சேதம் ஏற்படுது, அதுக்கெல்லாம் கபடி விளையாடாம இருக்காங்களா? விளாட்றாங்க. அதே மாதிரி இதுவும் நம்ம ஒரு கேம் மாதிரி கொண்டு போயிடணும் சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஃபியூச்சர்ல வந்து உங்க பிள்ளைய அது இருந்தாலும் நீங்கள் ஆதரிப்பீங்களா எப்படி இதுக்கு?
ஆமாம், ஆதரிப்போம், கண்டிப்பாக ஆதரிப்போம்.
கண்டிப்பா. அது
இல்லை நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வந்தோன்னு இல்லை வேணாம் சரி வராது.
நம்ம தமிழோட வீர விளையாட்டு நம்ம எப்படி விட முடியும்? நம்ம விட்டோம்னா அப்படியே வம்சாவளி அழிஞ்சிரும் அது.
அதான் வீர எப்பயுமே எல்லாத்துக்குமே உருவாக்குவோம்.
ஏன் எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு.
நம்மளை மொத மொதல் இங்கே வந்து உள்ள வந்து நம்ம கருப்பாயின் லட்சணம் தான். அவரே நம்ம சேர்த்துருக்காங்க.
ம்
கருப்பாயின் லட்சணமே நம்ம சேர்த்துருக்காங்க.
எல்லா பசங்க வாய்ப்பெல்லாம் வெளியே உட்காந்த பசங்க அவங்க ஊரில். இப்போ நான் எடுத்துகிட்டு நானும் மேட்டுப்பட்டி இருந்தேன்.
ம்
நான் மேட்டுப்பட்டி, கார்த்தி மேட்டுப்பட்டி.
நான்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வாரம் உட்காந்துருக்கேன் வெளியில்.
நம்ம ஊரில் நிறைய இடம் உட்காந்துருக்கோம், வெளியில் உட்காந்துருக்கோம்.
ம்
வெளியே உட்காந்து வாய்ப்பு இல்லை. நம்ம ஊரில் உட்காரு உட்காருன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்கோம்.
வாய்ப்பு இல்லை.
அப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வாய்ப்பே தரல. கடைசி வரையும் அவங்க ஒரு வாய்ப்பு கூட தரல. கூட்டி போய் கூட்டி போய் சும்மா கூட்டி போயிட்டு விளாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளாட வைக்காம ஆக்கிட்டாங்க. அவன் வெளியே உட்காந்து வெளியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கடைசி ரஞ்சித் அண்ணன் சொல்லி எஸ்லாம் இருந்து ஒருத்தர் அண்ணன் வந்தார். நம்ம அண்ணன் என்னடா தம்பி அப்படின்னு அந்த மாதிரி மாடு பிடிக்க வாடான்னு சொல்லி கூட்டி போறாரு. கூட்டி போறாரு. அப்போ நம்ம அருணனோட மாப்பிள்ளை அவர் ரஞ்சித் அண்ணன்றவர். நம்ம டீம் விளாடுவோம் வாடா தம்பி உனக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி அவர் தான் கூப்பிட்டு என்ன ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. நான் முதல் மாடு பிடிக்கிறேன். நான் மாடு மூணு விளாண்டதுக்கப்புறம் நான் நண்பனை கூட்டி வரேன். இந்த மாதிரி நம்ம தம்பினே நண்பன் நல்லா மாடு பிடிப்பேன் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி அண்ணன் வந்து அப்போ வந்து வாய்ப்பு கொடுக்குற எல்லா வீரரும் வர சொல்லுவாங்க. இந்த பையன் வேணாம்டா விளாட்ல வைக்கல, இப்போ இவன் நல்லா விளாட்லனாலுமே இவன் வேணாம் நம்ம டீமுக்கு வேணாம்டா அப்படின்னு சொல்ல மாட்டார். அவனுக்கு இது தப்பு பண்ணுறியா அவனை திருத்திக்க சொல்லு தம்பி அப்படின்னு சொல்லுவாரே தவிர நீ வேணாம் நீ ஒழுங்கா விளாட மாட்டேற வேணாம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம எல்லாருக்குமே அவன் தப்பே பண்ணாலுமே இந்த மாதிரி விளையாட மாற்றி விளாட்றா தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்கரேஜ் தான் பண்ணுவோம் அவனை.
ம்
அன்னை பாசத்துக்காண்டி தான் அங்கே வந்து விளாட்றோம் நாங்கள், வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை.
ம்
உன் ஸ்டைலை பற்றி சொல்கிறான்.
நம்ம ஸ்டைல்லாம் நம்ம மாடு சுற்றுவோம்.
ம்
டைமிங் யாரு கிடைக்குதோ யாருனாலும் தும்மல் கட்டிக்கலாம். நீ தான் கட்டணும் நீ தான் கட்டணுமா இல்லை, யாருக்கு கிடைக்குதோ யார் கட்டிக்கலாம்.
வாய்ப்பு அன்னைக்கு யார் பயன்படுத்தணுமோ அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
அன்னைக்கு அவன் தான் ஹீரோ.
தும்மல் கட்டுறதுனா எப்படி?
நம்ம அதில் போட்டி பொறாம எதுவும் இருக்காது. நீ கட்டுறியா அடுத்து உன்னை கட்ட விடக்கூடாது அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஆ
நீ கட்டுறியா அடுத்து நீ கட்டுறியா
எல்லாரும் பிடிக்கணும்.
ம் இல்லை, அது அப்போ களத்தில் டக்குன்னு பேசிடுவேன், நீ தான் கட்டுன்னு பேசல, அவங்க சான்ஸ் விடாலும் கட்டிடுறது.
உனக்கு எப்போ சான்ஸ் கிடைக்குதோ அடுத்து நீ கட்டிக்கோ. இல்லை அப்படிலாம் இல்லை, யாருக்கு கிடைக்குதோ ஒட்டிடுங்கடா அவளை அப்படிதான் சொல்லி விளாடுவோம்.
ஆ
அவங்கவுங்களும் அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிறாங்க பசங்க.
அடைச்சி விளாடுங்க.
ம்
யார் உன்னை போய் பாஞ்சிச்சா நீ வந்து கட்டிடு, எவனாச்சும் ஒரு ஆள் கட்டிடு, யாருக்கு தும்மல் கிடைக்குதோ கட்டிடு, அப்படிதான் விளாடுவோம்.
மேக்ஸிமம் எல்லா மாடையும் பதினஞ்சு நிமிஷம் மேலே தான் பிடிப்போம். ஒரு சின்ன மாடு
ம்
மாடை ஆட விட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகி நமக்கும் ஆடியன்ஸ் பார்க்கணும்ல.
போட்டாலும்
இந்த மாடு உடனே பிடிச்சா ஏதாவது சொல்லிடுவாங்களே,
வந்தால் போகாமல் இருக்கக்கூடாது.
ம்
நல்லா விளாண்டு நிதானமாக விளாண்டு பிடிப்போம்.
மாட்டுக்காரங்களும் கஷ்டப்பட்டு அவங்க மாடை ஒரு மாடு ரெடி பண்ணுறது சும்மா கிடையாது. அவங்களும் கஷ்டப்பட்டு ஒரு மாதம் உழைக்கிறாங்க மாட்டை.
ம்
டெய்லி நீச்சல் நீச்சல் போகிறது, நட பிடிக்கிறது, அதுக்கு தீவனம் எல்லாமே பண்ணுறாங்க. உடனே வந்து கட்டினா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மாடு பிடிச்சா அவங்களுக்கு என்ன நினைக்கும், என்னடா மாடு அப்படின்னு நினைப்பாங்க. அதே நம்ம ஒரு பதினஞ்சு பேர் விளையாடு பரவாயில்ல, நம்ம டீம் பதினஞ்சு நிமிஷம் விளாண்டு சொன்ன மாடு அந்த அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
அதே நம்ம அவங்க எல்லாமே எல்லா மாடும் பதினஞ்சு பேர் விளையாட்டு தான் பிடிப்போம். விளையாடுது விளையாடல அந்த மாடு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பிடிப்போம். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன் வரும். மாட்டுக்காரங்க அடுத்து கொண்டு வந்தால் இன்ட்ரெஸ்ட்டாக கட்டுவாங்க, மாடு கொண்டு வருவாங்க, ரெடி பண்ணுவாங்க. அந்த மாடை ஒரு நிமிஷம் பிடிச்ச மாதிரி இருக்கிற அந்த மாடை விட்டு போடுவோம் வித்து போடுவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது ஒரு பதினஞ்சு விளையாடுச்சா பரவாயில்ல, பதினஞ்சு விளையாடுச்சுன்னா அஞ்சு நிமிஷம் சேர்த்து விளையாடு மாடு ரெடி பண்ணுவோம், அந்த எண்ணம் கொண்டு வருவோம் மாட்டுக்காரங்களை பூரா.
ம்.
ஆனால் வடமாநில சங்கம்னு ஒரு ஆரம்பிச்சு வீரர்களை பூரா நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க. நிதி உதவி மாதிரி தர்றாங்க. இப்போ எல்லா ஊர்லையும் வடை நடக்குது இல்லைண்ணே, வடை சிறப்பு பரிசுலாம் போடுறாங்க. அந்த பரிசை பூரா கலெக்ட் பண்ணி ஒரு குடும்பத்துக்கு உழவுன்னு தர்றாங்க அவங்க. அதனால அவங்க ரொம்ப உதவி பண்ணுறாங்க. வட வட வடமாடை பொறுத்தவரை அந்த சங்கம் வந்து ரொம்ப உதவி பண்ணுறாங்க. அதில் இருக்கவங்க பூராமே மாடு வச்சிருக்கவங்க தான். ஆனால் எல்லாருமே மாடு வச்சிருக்கோம். மாடு உரிமை மாட்டின் உரிமையாளர் அதிகமாக இருக்காங்க. மாடு வீரர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. டீமுக்கு ஒரு ஆளுன்னு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களால அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்பு ஃபேன்ஸ் கிளப்பில் மாடு பிடிச்சி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து மாடு பிடிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் ஒரு டீமுக்கு விளாண்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அணியில் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்றா கலந்து அடுத்தடுத்த பயல்களை வெளியூர்லேருந்து பயலுக்கு அப்புறம் நண்பர்களாக இணைந்து எங்கள் மாட்டோட பேரில் நாங்கள் விளாண்டுக்கிருக்கோம், அப்பு ஃபேன்ஸ் கிளப்னு சொல்லி. இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆச்சு. அதனால் நான் என் டீம்லேருந்து நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுச்சு அப்படின்றக்காண்டி ஒதுங்கி அடுத்த தலைமுறையில் வளர வளர்ந்து வர்றதுக்காண்டி வழிவிட்டு ஒதுங்கி வந்திருக்கோம். என் இனவழி ஆள்களும் என்னோட நண்பரோட இனவழி ஆள்களும் எங்கள் டீம் வந்து பயணிப்பாங்க நல்லபடியாக. எல்லோரும் நல்லபடியாக மாடு பிடிங்க, யாரும் ப்ரெஷர் ஆகாதீங்க, ஜாலியாக விளாடுங்க. எதுவுமே போராட்டங்கள் கிடையாது, எல்லாமே ஒரு பேர் தான். நல்லபடியாக விளாண்டா நல்லபடியாக பேர் வாங்கலாம்.
நாங்கள் வந்து இப்போ அந்த போராட்ட காட்டி இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். அதனால் போராட்டம் பண்ணி கொடுத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் போராட்ட காலத்தை எல்லா அனைத்து அனைத்து பேருக்குமே எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கல்லூரி மாணவர் போராட்டத்தை களத்திற்கு அனுப்பிய பெற்றோர்களுக்கும்.